ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ tnpsc எக்ஸாமில் பார்த்தோம்னா பொதுத்தமிழ் பாடப்பகுதியிலேருந்து அதிக கேள்வி கேட்குறாங்க. ஸோ நம்ம சேனலில் பொதுத்தமிழ் பாடப்பகுதியிலேருந்து இது வரைக்கும் 10 டெஸ்ட்டு அப்லோட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பார்க்க போகிறது 11வது டெஸ்ட்டு. இந்த டெஸ்ட்டு உங்களுக்கு முழுக்க முழுக்க எல்லாமே ரிவிஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த டெஸ்ட்டு எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட ப்ளேலிஸ்ட்லேயும் ஆட் பண்ணியிருக்கோம். போய் பார்க்காதவங்க பார்த்துங்க. இந்த டெஸ்ட்டில் வந்து 25 வினாக்களுக்கு உங்களுக்கு எத்தனை வினாக்களுக்கு சரியான பதில் தெரியுது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் டெஸ்ட்டில் இந்த கேள்விக்கான விடையை வந்து கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தோம். இப்போ இந்த கேள்விக்கான விடையை பார்க்கலாம். தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று அழைக்கப்படும் நகரம் எது? ஆன்சர் திண்டுக்கல். இப்போ 11வது டெஸ்ட்டில் ஃபஸ்ட்டு கேள்வி, முதலாம் குலோத்துங்க சோழனுடைய அவைக்கள புலவராக திகழ்ந்தவர்? ஆன்சர் ஜெயங்கொண்டார். முதலாம் குலோத்துங்க சோழனுடைய அவைக்கள புலவர் யார் அப்படின்னா ஜெயங்கொண்டார். இரண்டாவது கேள்வி, 63 நாயன்மார்களுள் ஒருவராகவும் 18 சித்தர்களுள் ஒருவராகவும் கருதப்படுபவர்? ஆன்சர் திருமூலர். 63 நாயன்மார்களுள் ஒருவராகவும் 18 சித்தர்களுள் ஒருவராகவும் கருதப்படுபவர் யாருன்னா திருமூலர். மூன்றாவது கேள்வி, இந்திரர் தேச சரித்திரம் என்னும் நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் அயோத்திதாசர். இந்திரர் தேச சரித்திரம் என்னும் நூலை எழுதியவர் அயோத்திதாசர். நான்காவது கேள்வி, கண்ணீர் பூக்கள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் மு. மேத்தா. கண்ணீர் பூக்கள் என்னும் நூலின் ஆசிரியர் மு. மேத்தா. ஐந்தாவது கேள்வி, சமாஜ் சமாத சங்கம் என்னும் அமைப்பை உருவாக்கியவர்? ஆன்சர் அம்பேத்கர். சமாஜ் சமாத சங்கம் என்னும் அமைப்பை உருவாக்கியவர் அம்பேத்கர். ஆறாவது கேள்வி, கவிஞர் மீ. ராசேந்திரன் நூல்களுள் பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க. ஆன்சர் மீதமிருக்கும் சொற்கள். இப்போ கவிஞர் மீ. ராசேந்திரன் அவர்கள் எழுதிய நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கோடையும் வசந்தமும், மூன்றும் ஆறும், கனவுகள் கூட்டல் கற்பனைகள், காகிதங்கள். இந்த மீதம் இருக்கும் சொற்கள் வந்து மீ. ராசேந்திரன் எழுதிய நூல்கள் அல்ல. ஏழாவது கேள்வி, முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் குமரகுருபர். முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் என்ற நூலை எழுதியவர் குமரகுருபர். எட்டாவது கேள்வி, தம்பிரான் தோழர் என்று சிறப்பு பெயர் பெற்றவர்? ஆன்சர் சுந்தரர். தம்பிரான் தோழர் யார் அப்படின்னா சுந்தரர். ஒன்பதாவது கேள்வி, போந்தே வேம்பே ஆரண வருவும் மாபெரும் தானையர் மலைந்த பூவும் என்ற சேரர்களின் புகழுரைக்கும் வரிகள் இடம்பெறுவது? ஆன்சர் தொல்காப்பியம். போந்தே வேம்பே ஆரண வருவும் மாபெரும் தானையர் மலைந்த பூவும் என்ற சேரர்களின் புகழுரைக்கும் வரிகள் இடம்பெறுவது எந்த நூல் அப்படின்னா தொல்காப்பியம்.
10வது கேள்வி, ஆன்பொருணை என்று அழைக்கப்படும் நதி? ஆன்சர் அமராவதி. ஆன்பொருணை என்று அழைக்கப்படும் நதி எதுனா அமராவதி. 11வது கேள்வி, தமிழ்நாட்டில் துப்பாக்கி வெடிமருந்து தொழிற்சாலை காணப்படும் பகுதி? ஆன்சர் நீலகிரி மாவட்டம். துப்பாக்கி வெடிமருந்து தொழிற்சாலை காணப்படும் பகுதி எதுனா தமிழ்நாட்டில் நீலகிரி மாவட்டம். 12வது கேள்வி, ஓர் ஆரம்ப பள்ளி ஆசிரியனின் குறிப்புகள் என்னும் நூலை எழுதியவர்? ஆன்சர் பீசா குப்புசாமி. ஓர் ஆரம்ப பள்ளி ஆசிரியனின் குறிப்புகள் என்னும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னா பீசா குப்புசாமி. 13வது கேள்வி, 12 திருமுறைகளுள் 7ஆம் திருமுறையை எழுதியவர்? ஆன்சர் சுந்தரர். 12 திருமுறைகளுள் 7ஆம் திருமுறை எழுதியவர் யார் அப்படின்னா சுந்தரர். 14வது கேள்வி, இலக்கியங்களில் பணிலம் என்று அழைக்கப்படுவது? ஆன்சர் சங்கு. பணிலம் அப்படின்னா சங்கு. 15வது கேள்வி, கலந்தந்த பொற்பரிசம் கலித்தோணியால் கரை சேர்குந்து எனும் வரிகள் இடம்பெறும் நூல் எதுனா? ஆன்சர் புறநானூறு. கலந்தந்த பொற்பரிசம் கலித்தோணியால் கரை சேர்குந்து எனும் வரிகள் இடம்பெறும் நூல் எதுனா புறநானூறு. 16வது கேள்வி, 21 நரம்புகளை கொண்ட யாழ் வகை? ஆன்சர் பேரியாழ். பேரியாழ் அப்படின்றது 21 நரம்புகளை கொண்ட யாழ். 17வது கேள்வி, தமிழகத்திலேயே மஞ்சள் சந்தைக்கு புகழ்பெற்ற நகரம் டேஸ் ஆகும். ஆன்சர் ஈரோடு. தமிழகத்திலேயே மஞ்சள் சந்தைக்கு புகழ்பெற்ற நகரம் எது அப்படின்னா ஈரோடு. 18வது கேள்வி, செந்தமிழ் தேனி மரம் பாட வந்த மறவன் என்னும் புகழப்படுவோர் யார்? ஆன்சர் பாரதியார். பாரதியார் அவர்கள் செந்தமிழ் தேனி மரம் பாட வந்த மறவன் என்று புகழப்படுகிறார். 19வது கேள்வி, கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் டேஸ் என்று அழைக்கப்பட்டன. ஆன்சர் கண்ணெழுத்துக்கள். கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் கண்ணெழுத்துக்கள் என்று அழைக்கப்பட்டன. 20வது கேள்வி, எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்று குறிப்பிடுவது? ஆன்சர் தொல்காப்பியம். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்று குறிப்பிடும் நூல் எது அப்படின்னா தொல்காப்பியம். 21வது கேள்வி, திருச்சிக்கு அருகில் அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையும் பாவாணர் நூலகமும் அமைத்தவர்? ஆன்சர் ரா இளங்குமரனார். திருச்சிக்கு அருகில் அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையும் பாவாணர் நூலகமும் அமைத்தவர் யார் அப்படின்னா ரா இளங்குமரனார். 22வது கேள்வி, உலக ஈரநில நாள்? ஆன்சர் பிப்ரவரி 2. உலக ஈரநில நாள் பிப்ரவரி 2.
23வது கேள்வி, ஓமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது? ஆன்சர் பிரதிமொழிதல் அணி. ஓமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது என்ன அப்படின்னா பிரதிமொழிதல் அணி. 24வது கேள்வி, பொன்னகரம் என்ற புகழ்பெற்ற சிறுகதையை எழுதியவர் யார்? ஆன்சர் புதுமை பித்தன். பொன்னகரம் என்ற புகழ்பெற்ற சிறுகதையை எழுதியவர் யார் அப்படின்னா புதுமை பித்தன். 25வது கேள்வி, நீலகேசி நூலில் உள்ள சருக்கங்களின் எண்ணிக்கை டேஸ் ஆகும். ஆன்சர் 10. நீலகேசி நூலில் உள்ள சருக்கங்களின் எண்ணிக்கை 10. இந்த கேள்வி உங்களுக்கான கேள்வி. தமிழகத்தின் வேட்ஸ்வொர்த் என்று புகழப்படுவர் யார்? இந்த கேள்விக்கான விடையை வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.